S P T Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, செம்ம தரமான இரண்டு சினை மாடுகளோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த இரண்டு மாடுகளும் விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, எவ்வளோ கறவை திறன் சொல்கிறாங்க, இது எல்லாமுமே இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்கக்கூடிய நண்பர்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த மொத மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு செவலை ஜெஸ்ஸி மாடுங்க. மாடு நெருப்பு மாதிரி இருக்குது, சரியான குவாலிட்டி ஜெஸ்ஸி மாடு. இரண்டாம் ஈத்துக்கு சினையாக இருக்குது. மாடு கண்ணின ஒரு எட்டு நாள் வரையும் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. ஒன்பது மாதம் சினையாக இருக்குங்க. ஒரு எட்டு நாள் வரையிலும் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். மாடு சும்மா அப்படியே பேர் சொல்லுங்க, நல்ல குவாலிட்டி மாடு, நல்ல நீட்டு போக்கான மாடு, நல்ல பாடி வெயிட்டு, அவ்வளோ அழகான மாடாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. சுத்தமான செவலை நிறம் கொண்ட அதிக பால் வர்க்கம் கொண்ட ஒரு அழகான ஜெஸ்ஸி மாடுங்க. இந்த மாட்டுக்கான கறவை திறன் அப்படின்னு நாம் பார்த்தோம்னா, ஒரு நாளைக்கு பதினெட்டு லிட்டர் வரையிலும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. மாட்டோட மடியமைப்பு பாருங்க, அந்த செம்மையாக கறந்த மாடு. ஸோ மடி நல்லாவே எடுக்குங்க, அந்த அரை வரைக்கும் மடி எடுக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாருங்க மாட்டின் உரிமையாளர். நல்ல பெருமடியாக இருக்கும். பைலூஸ் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்றது நீங்கள் பார்க்கலாம். இல்லை தோரணையான மடியமைப்போடு நல்ல குறுங்கால் மாடாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. நல்ல பேக் வெயிட்டோடு நல்ல பாடி வெயிட்டோடு விற்பனைக்கு வந்திருக்கு. நல்ல உயரத்தில் இருக்கக்கூடிய மாடு. இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நாம் பார்த்தோம்னா, சேலம் மாவட்டம் அடுத்த வாழப்பாடியில் நண்பர் அருள் அவர்கள்கிட்ட இருந்து தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. தமிழ்நாடு முழுவதும் டிரான்ஸ்போர்ட் வசதி இருக்குங்க. எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாரு. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக பொறுப்பாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்புங்க. ஒரு மாடு வாங்கினாலும் சும்மா நறுக்குன்னு இந்த மாதிரியான மாடுகள் வாங்கணும், அதில் எந்த தவறுமே இருக்காது. பதினெட்டு லிட்டர் கறவை திறன் சொல்லக்கூடிய மாடு, சுழி சுத்தம் கொண்ட மாடாகவே இந்த மாடு விற்பனைக்கு வந்துருங்க. இந்த மாட்டுக்கான விற்பனை விலையை வீடியோவோட கடைசியில் பார்க்கலாம். ரெண்டாவது மாட்டோட டீட்டெயில பார்க்கலாம் வாங்க. மொத மாடு சுத்த செவலை நிறம் கொண்ட மாடுனா, இரண்டாவது மாடு ஒரு செம்புத்து காரி மாடுங்க. இந்த மாடும் சும்மா நெருப்பு மாதிரி இருக்குங்க. நல்ல உயரமான மாடு, நல்லா நீட்டு போக்கான மாடுங்க.
இந்த மாட்டோட சினைத்தன்மை அப்படின்னு பார்க்கும்போது ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. இந்த மாடு கண்ணு இன இதுவும் ஒரு எட்டு நாள் வரைக்கும் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். ஒரு நாளைக்கு பதினெட்டு லிட்டர் வரையிலும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. இதுவும் நல்லா மடி செமக்க மாட்ட மடி எடுக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. நல்லா பெரும் மடியாக எடுத்து தான் கண்ணு இறங்கும் அப்படின்றாங்க. இந்த இரண்டு மாடுகளுமே ஒரு நாளைக்கு தலா பதினெட்டு பதினெட்டு லிட்டர் கறவையில் நல்ல ஒரு பால் மாடாகவே அமைஞ்சிருக்கும் அப்படின்றாங்க. மாட்டை பார்த்தாலே தெரியுதுங்க, நல்ல பால் வர்க்கமான மாடாகவே இருக்குங்க. ரெண்டு மாடுமே நல்ல குவாலிட்டியில் நல்ல வளமான மாடுகளாக இருக்கக்கூடிய மாடுகள் தாங்க. செம்மையாக இருக்குது ரெண்டு மாடுகளுமே. கண்டிப்பாக பிடிச்சிருந்தா தாராளமாக ஏற்றிக்கலாம் ரெண்டு மாட்டையும். எங்கே கேட்டாலும் கொண்டு வந்து டெலிவரி பண்ணி தரேன் அப்படின்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக பொறுப்பாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்புங்க. ரெண்டு மாடுமே சேம் டீட்டெயில் தாங்க. ரெண்டு மாடுமே பதினெட்டு லிட்டர் கறவை, ரெண்டு மாடுமே இரண்டாம் ஈத்து மாடுகள், ரெண்டு மாடுமே அரை அரை கடையாக இருக்கக்கூடிய பல் கொண்ட மாடுகள் தாங்க. பைலூஸ் எந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள் மாட்டுக்கு. நல்ல பெருமாடாக இருக்குது, நல்ல உயரத்தில் நல்ல தோரணையான அமைப்போடு இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. நல்ல நரம்போட்டமான மடி அமைப்போடு இருக்குங்க. ஆக்சுவலாக இந்த ரெண்டு மாடுகளுமே ஒரே விலை தான் சொல்கிறாங்க. அதாவது தலா அறுபத்தொம்போதாயிரம் அறுபத்தொம்போதாயிரம் சொல்கிறாங்க. Per cow sixty nine thousand rupees சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. ரெண்டு மாடுமே எந்த மாற்றமும் கிடையாது, சேம் டீட்டெயில் தாங்க. மாடு பிடிச்சிருந்தா நேரில் போய் பார்த்து நம்ம சொல்லக்கூடிய டீட்டெயில் சரியாக இருந்தால் அதுக்கப்புறம் நீங்கள் விலையை அனுசரித்து கூட மாட்டை கேட்டு வாங்கிக்கலாம். ரெண்டுமே முகலட்சணத்துக்கும் குறை கிடையாது, உடல் அமைப்புக்கும் குறை கிடையாது, அழகுக்கு குறை கிடையாது, எல்லாமே நல்லாவே இருக்குது. எதை சொல்கிறது எதை விடுறதுனே தெரில. அந்தளவுக்கு ரெண்டு மாடும் நல்லா தரமான மாடுகளாகவே அமைஞ்சிருக்குங்க. ஃபோர் ஸோ உங்களுக்கு வேறு எதனா டீட்டெயில் தேவைனாலும் வீடியோவில் நண்பர் அருள் அவர்களோட கான்டாக்ட் நம்பர் தான் கொடுத்துருக்கேன். அவரை கால் பண்ணி பேசி விற்பனை விலையை அனுசரித்து மாட்டை எடுத்துக்கலாம். ஸோ இது மாதிரியான உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவு இருக்கும் பட்சத்தில் நம்ம S P T Farm YouTube சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவும் ரொம்பவும் எளிதாக்கி கொடுத்துடலாம். நன்றி.